ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் திடீரென்று தன்னிச்சையாக இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்கிற அறிவிப்பை வெளிப்படையாக விடுத்திருக்கிறார் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஒரு நிகழ்விலே விரிவாக பேசியிருக்கிறார் பைடன் அந்த உரையில்தான் இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது ஹமாசினுடைய ப்ரபோசல்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விவகாரங்களை கொண்டு இந்த யுத்த நிறுத்தம் நடைபெற இருக்கிறது என்கிற செய்தியை ஜோ பைடன் அறிவித்திருக்கிறார் ஜோ பைடனுடைய இந்த தன் தன்னிச்சையான அறிவிப்பு கண்டிப்பாக நெத்தனியாகுக்கு பலவிதமான சங்கடங்களை உண்டாக்குகிறது என்பதிலே மாற்று கருத்தில் குறிப்பாக நெத்தனியாகுவை பொறுத்த வரையில் இந்த அறிவிப்பு வெளிவந்ததோடு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஹமாஸை டிஃபீட் பண்ணாமல் ஹமாஸை மொத்தமாக டிஸ்ட்ராய் பண்ணாமல் அழிக்காமல் நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு மாட்டோம் என்கிறார் இது சர்வதேச அளவிலே இன்றைக்கு ஒரு கேவலமான கண்டனமான நிலையை உண்டாக்கி இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டால் அவரை பொறுத்தவரையில் நெத்தனியாகு இந்த யுத்தம் நின்றால் தேர்தலில் தோற்று விடுவார் என்கிற நிலை இருக்கிற காரணத்தினால யுத்தத்தை தொடர நினைக்கிறார் ஆனாலும் ஜோ பைடனே வெளிப்படையாக இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிற காரணத்தினால் அவரால் இந்த யுத்த நிறுத்தத்தை மீறி செயல்பட முடியாத நிலை ஏற்படும் என்கிற வாத பிரதிவாதங்களும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் மத்தியிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது சரி திடீரென்று ஏன் ஜோ பைடனுக்கு இந்த பாசம் என்கிற ஒரு கேள்வி எழலாம் அது பாசமும் கிடையாது ஒன்றும் கிடையாது இதுவும் திட்டத்தளிவான வேஷம் என்பதிலே மாற்று கருத்தும் கிடையாது காரணம் இந்த வாரம் அமெரிக்காவிலே மிக துல்லியமான ஒரு கருத்து கணிப்பீடு வெளியாகி இருக்கிறது அமெரிக்காவில் தேர்தல் நடைபெற இருக்கிறது நவம்பர் மாதம் அந்த தேர்தலுக்கான அதாவது எலெக்ஷன் கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவினுடைய தேர்தல் முறைகள் எல்லாம் சற்று வித்தியாசமானது அமெரிக்க தேர்தலில் என்ன நடக்கலாம் என்பது தனியாக அலசப்பட வேண்டிய ஒரு விவகாரமாகவும் இருக்கிற அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை ஜோ பைடன் ஒருபுறமும் மறுபுறமாக டொனால்ட் ட்ரம்ப்பும் நடத்தி வருகிறார்கள் இந்த ரெண்டு பேரையும் பொறுத்த வரையில் தான் இஸ்ரேல் மிக முக்கியமான புள்ளியாக இருக்கிறது இஸ்ரேலை அடிப்படையாக கொண்டு இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரபுகள் வாழக்கூடிய பகுதிகளில் இருபது சதவீதத்திற்கும் குறைவான ஆதரவை தான் ஜோ பைடன் பெற்றுக்கொண்டிருக்கிறார். கடந்த தேர்தலில் எண்பது சதவீதத்திற்கு அதிகமான வாக்குகளை இந்த பகுதிகளில் பெற்றுக்கொண்ட ஆதரவை பெற்றுக்கொண்ட ஜோ பைடன் இப்போ வெறும் இருபது சதவீதத்திற்கும் குறைவான தேர்தலில் பாரிய சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடும் குறிப்பாக இன்னும் ஏழு மாதங்களுக்கு இந்த யுத்தம் தொடர வாய்ப்பு இருக்கிறது என்று இஸ்ரேல் பிரதமருடைய பாதுகாப்பு ஆலோசகர் சொல்லியிருந்தார் அப்படி இந்த யுத்தம் ஏழு மாதங்களுக்கு தொடருமாக இருந்தால் கண்டிப்பாக தேர்தலில் ஜோ பைடன் தோல்வியை தழுவுவார் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது அதனால் தான் ஜோ பைடன் பாய்ந்து விழுந்து கொண்டு உடனடியாக யுத்த நிறுத்த தீர்மானத்தை அறிவித்திருக்கிறார் எது எப்படி போனாலும் இந்த யுத்த நிறுத்த தீர்மானத்தை ஹமாஸ் வரவேற்றிருக்கிறது ஹமாஸ் ஆல்ரெடி இந்த ப்ரொபோசலை ஏற்றுக்கிட்டாங்க அவங்களே அறிவிச்சு இருந்தாங்க அதை மீறித்தான் ரஃபா மீதான தாக்குதலை நெத்தனியாகு தொடர்ந்திருந்தார் என்கிற நிலையில் இந்த ப்ரொபோசலை வரவேற்றிருக்கக்கூடிய ஹமாஸ் இது இந்த ப்ரோசன் நடைமுறைக்கு வர வேண்டும் இதில் இருக்கக்கூடிய எதையும் மாற்றம் செய்யக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது அது மட்டும் இன்றைக்கு இந்த ப்ரொபோசல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான விவகாரங்கள் வெளியாகி இருக்கிறது அதில் வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை பொறுத்தவரையில் இந்த போர் நிறுத்தம் ஆறு வாரங்களுக்கு முதல் கட்டமாக நீடிக்கும் என்கிறார் ஜோ பைடன் ஆறு வாரங்கள் நீடிக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கட்டங்கட்டமாக வெளியேற வேண்டும் இதே நேரத்தில் இஸ்ரேல் சார்பாக இஸ்ரேலுடைய ஆட்களை ஹமாஸ் கைது செய்து வைத்திருக்கிறது பாலஸ்தீன மக்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் இந்த ஆறு வார காலங்களுக்குள்ளாக பாலஸ்தீன போராட்ட இயக்கங்கள் சார்பாக விடுதலை செய்யப்படுகிறவர்கள் அமெரிக்கர்களாக இருப்பார்கள் என்பதும் இந்த ப்ரப்போசல்ல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது முதல் கட்டமாக அமெரிக்கர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் அதற்கு அதாவது அமெரிக்க இஸ்ரேல் குடியுரிமை பெற்றவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என அவங்க தான் அந்த தேர்தலில் பெரிய சங்கடத்தை உண்டாக்க போறவங்க அதனால அவர்கள் முதல் கட்டமாக விடுதலை செய்யப்படுகிற அதே நேரத்தில் மனிதாபிமான உதவிகள் உடனடியாக காசாவுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் குறிப்பாக அறுநூறு ட்ரக்குகள் ஒரு நாளைக்கு காசாவுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் இப்படி அனுமதிக்கப்படுகிற நேரத்தில் இந்த ப்ரொபோசல் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது ஜோ பைடனுடைய இந்த அறிவித்தலை தொடர்ந்து தொடர்ந்து இந்த ப்ரொபோசலினுடைய நகல் உடனடியாக ஹமாஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது இதே நேரம் ஆறு வாரம் சிக்ஸ் வீக் இந்த நடைமுறை முடிவுற்றதற்கு பிறகு கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு பிறகு இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது இந்த இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தம் என்பது எஞ்சி இருக்கிற அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கும் அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளில் ஒட்டுமொத்தமாக நிரந்தரமாக வெளியேற வேண்டும் வேண்டும் என்கிற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் பேச்சுவார்த்தைகள் நடைமுறையில் இருக்கிற நேரமெல்லாம் போர் நிறுத்தம் நிரந்தரமாக நடைமுறைக்கு வர வேண்டும் என்கிற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது இறுதியாக மூன்றாம் கட்டமாக காசாவுக்கான புனரமைப்பு திட்டங்கள் அதே நேரத்தில் காசாவை மீண்டும் வலுப்படுத்துகிற திட்டங்கள் காசா உள்ளிட்ட பாலஸ்தீனத்திற்கான தனியான அரசாங்கம் உள்ளிட்ட செயல்பாடுகள் இந்த பேச்சுவார்த்தையில் அடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் இந்த மூன்றாம் கட்டத்தில் ஏற்கனவே செத்து போயிருக்கிற இஸ்ரேலியர்களுடைய உடல் பாகங்கள் அவர்களிடத்தில் கையளிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது இது ஒரு விஷயத்தை ஆச்சரியமாக கவனிக்க வேண்டிய பகுதி என்னன்னு கேட்டால் ஒரு ராணுவமாக ஹமாஸ் இதையெல்லாம் செய்கிறது என்று நம்ம ஒரு பாரிய யுத்தம் நடைபெறுகிறது உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக கொடூரமான ஒரு ராணுவத்தோடு சண்டையிடுகிறார்கள் அந்த இராணுவத்துக்கு துணையாக அமெரிக்கா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் வந்து நிற்கிறது இப்படி பட்டு பயங்கரமான யுத்தமாக இது மாறியிருந்தும் அவர்கள் தங்களுடைய மக்களை பாதுகாக்கவும் வேண்டும் தங்கள் மக்களுக்காக இஸ்ரேலோடு பாரிய யுத்தத்தை எதிர்கொள்ளவும் வேண்டும் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான உணவு உள்ளிட்ட உதவிகளை செய்யவும் வேண்டும் என்ற அவங்களை அரசு ஹமாஸ் தான் அரசாங்கம் அரசாங்கமாக அவங்க மக்களை கைவிட்ட முடியாது இவ்வளவு வேலைகளையும் அவங்க பார்த்துக்கிட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களையும் அவர்கள் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது அவங்களை பாதுகாக்கிறாங்கிறது ஒருபுறம் வைத்தால் கூட இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அதில் பல பேர் செத்து போயிருக்கிறான் செத்து போனவர்களுடைய உடல்களை கூட பாதுகாத்து கொண்டிருக்கிறது ஹமாஸ் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம் தங்களுடைய மக்களுக்கு எதிரான இவ்வளோ பெரிய ஓரில் எதிரி படை சார்பானவர்களுடைய செத்துப் போனவர்களுடைய உடல்களை பங்கர்களுக்குள்ளே வைத்து பாதுகாக்கிற அளவுக்கு ஹமாஸினுடைய வளர்ச்சி என்பதையும் நாம் இந்த இடத்திலே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த மாதிரியான வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது எது எப்படி போனாலும் பைடனுடைய இந்த முன்மொழிவை இதுவரைக்கும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று இஸ்ரேல் அறிவிக்கவில்லை இஸ்ரேலிய பிரதமர் இருக்கவும் முடியாது என்கிற நிர்பந்தம் இருக்கிறது பொருள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகிறது என்பதை இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் அல் ஜசீராவுல ஒரு முக்கியமான வீடியோ ஒளிபரப்பாகி இருந்தது அந்த வீடியோவில் கலந்துகிட்டவர் யாருன்னு கேட்டா முஸ்தபா பர்கௌத்தி இந்த முஸ்தபா பர்கௌத்தி யாருன்னு கேட்டால் பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டராக இருந்தவர் அந்த முஸ்தபா பர்கௌத்தி இன்றைக்கு கலந்து கொண்டு பேசுகிற நேரத்தில் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருந்தார் அது என்ன செய்தி அவர் சொல்றாருன்னு கேட்டா பைடனுடைய முன்மொழிவு ராசா மீதான இஸ்ரேலுடைய போருடைய தோல்வியை வெளி வெளிப்படையாக காட்டி இருக்கிறது என்கிறார் ஏன்னா நாங்கள் ஹமாசை அழிப்போம் ஹமாஸ் அழிச்சிட்டு எங்க ஆக்களை மொத்தமாக தூக்கிட்டு வருவோம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தவர்கள் பொதுமக்களை கொன்று ஒழித்ததை தவிர அங்கிருக்கக்கூடிய கட்டிடங்களை அழித்ததை தவிர அங்கிருக்கக்கூடிய வளங்களை நாசமாக்கியதை தவிர வேறு எதையும் அவர்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது என்பது மட்டுமல்லாமல் இப்பொழுது பைடனாக கீழிறங்கி வந்து இந்த யுத்த நிறுத்த ப்ரப்போசலை முன்மொழி முன்மொழிவதூடாக இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் இந்த யுத்தத்திலே தோல் தோல்வி அடைந்திருக்கிறது பாலஸ்தீனத்திலே செயல்பட்டு வரக்கூடிய ஹமாஸ் உள்ளிட்ட அங்கிருக்கக்கூடிய எதிர்ப்பு போராளிகளை ஒழிக்க முடியாது என்பதை அவர்கள் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கிறார் முஸ்தபா பர்கௌதி அது மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ந்து சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா இவங்க என்ன சொன்னாங்கன்னா நாங்க உள்ள வந்து பணைய கைதிகளை அடிச்சு தூக்கிட்டு போவோம்னு சொன்னாங்க யுத்தம் பண்ணுவோம் எங்க பனைய கைதிகள் நாங்கள் மீட்டெடுத்துட்டு போவோம்னு சொல்லி தான் வந்தாங்களே தவிர இப்பொழுது ஆனால் என்ன நிலைமை நடக்க போகுதுன்னா கைதிகள் பரிமாற்றத்திற்கு வந்திருக்கிறார்கள் கை கைதிகள் பரிமாற்றம் தானா எதுக்குடா யுத்தம் பண்ணணும்னு கேட்கிறாரு கைதிகளை பரிமாற்றம் பண்ணி ஆட்களை மீட்டுட்டு போவேன்னா நீ இவ்வளவு பேரை கொண்டிருக்கவே தேவையில்ல இவ்வளவு பெரிய யுத்தம் பண்ணிருக்கவே தேவையில்ல நீ ஹமாஸ் அழிக்க தான் உள்ள வந்த ஹமாஸ் அழிச்சிட்டு எங்க ஆக்களை நாங்க மீட்டுட்டு போவோம் ஒருவரை கூட உங்களால் மீட்டு முடியாமல் போய்விட்டது அப்படி இருக்கும் போது நீங்கள் இந்த ஓரிலே தோல்வி அடைந்திருக்கிறீர்கள் என்பது மட்டுமல்லாமல் பைடனுடைய இந்த அறிவிப்பு நெத்தனியாவுக்கு பெரியதொரு இழுக்காக தோல்வியாக அமையும் என்றும் சொல்கிறார் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டராக பாலஸ்தீனத்திலே செயல்பட்டு வந்த முஸ்தஃபா பர்கௌதி அவர்கள் இன்றைக்கு அல் ஜசீரா இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல் இந்த சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தார் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் இதெல்லாம் இஸ்ரேலுக்குள்ள நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளில் ஒன்றுதான் இந்த ஆர்ப்பாட்டம் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹமாசிடம் பிணைக் கைதிகளாக இருக்கக்கூடிய அந்த பணைய கைதிகளுடைய உறவினர்கள் கலந்து கொள்ளுகிற ஆர்ப்பாட்டம் இது இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூடிய பணைய கைதிகளுடைய உறவினர்கள் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா மீண்டும் நம்முடைய தலைமைகள் நம்மை ஏமாற்றி விடக்கூடாது இஸ்ரேல் மீண்டும் எங்களை ஏமாற்றி விடக்கூடாது அதே நேரத்தில் அனைவரின் பார்வையும் ஹமாஸ் பக்கமே இருக்க வேண்டும் ஹமாஸ் சொன்னதை செய்ய வேண்டும் அதே நேரம் இஸ்ரேலும் எங்களை ஏமாற்றி விடக்கூடாது என்கிறார்கள் கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய பனைய கைதிகளுடைய குடும்பத்தார் என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறார் அதே நேரம் அவர்கள் நாளை நடைபெறக்கூடிய நெசட்டுடைய நிகழ்விலே பங்கேற்க இருக்கிறார்கள் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் நடைபெறக்கூடிய விவாதத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள் காரணம் என்னன்னா அந்த விவாதத்தில் இந்த சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது பேசப்பட இருக்கிறது எனவே இதை மறுத்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்